Hey guys, back to my channel. அடுத்தடுத்து 2 மரணம். காந்தாரா படக்குழுவே வந்து அதிர்ந்து போயிருக்கு. இது வந்து ஆக்சிடெண்ட்டாக நடந்துச்சா இல்லை கர்ஸ்டா? இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காந்தாரா 1 வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ரொம்பவே ஃபேமஸான படம் அது. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, kantara 2 வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இதில் வந்து ஒரு சில எதிர்பாராத சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி கதையில் பார்க்க போகிறோம். இந்த காந்தாரா 2ல் நடித்த துணை நடிகரான கபில் அப்படின்றவருக்கு வந்து போன வாரம் வந்து அவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு குளிக்க போயிருக்காரு. குளிக்க போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத விதமாக ஆற்றுல வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போய் இறந்து போயிருக்காரு. அடுத்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, அந்த படம் முடிஞ்சு கொல்லூர் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எல்லாரும் ஒன்றா வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு எல்லாரும் வேனில் ஏறி இருக்காங்க. வேனில் ஏறி அவங்களோட இடத்துக்கு போகலாம் அப்படின்னு ட்ராவல் பண்ணும்போது எதிர்பாராத விதமாக அந்த வேன் வந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. இதுவுமே வந்து ஒரு ஆக்சிடென்ட் தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு தான் ஆகணும். சரி, இதெல்லாம் போகட்டும், ஏதோ வந்து 2 விபத்து ஆயிடுச்சு, இது வந்து ஆக்சிடென்டெல்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டா கூட, இப்போ நேற்று என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட முக்கிய ஹீரோவான ராஜேஷ் பூஜாரி இவருக்கு வந்து திடீர்னு அட்டாக் வந்திருக்கு. இது எப்படி நம்புறது அப்படின்னு தெரியல. இது வந்து இதையுமே நம்ம ஆக்சிடென்டலாக தான் சொல்ல முடியுமா அப்படின்னும் தெரியல. இந்த படத்துக்கு பின்னாடி ஏதாச்சும் மர்மம் இருக்கா அப்படின்னும் எனக்கு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது எனக்கு சொல்லுங்கள். இந்த படத்தோட முக்கிய ஹீரோவையும் இந்த படம் இழந்திருக்கு. இது வந்து அடுத்த கட்டத்துக்கு நகருமா, இந்த படம் ஷூட்டிங் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுமா அப்படின்றது கொஸ்டின் மார்க்கில் தான் இருக்குது. இந்த மாதிரி படம் வந்து முதல் முறையாக இருக்கலாம். ஆனால் வந்து நம்ம ஹாலிவுட் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். த எக்ஸார்சிஸ்ட், த ஓமன் இந்த மாதிரி படத்துலலாம் கூட கிட்டத்தட்ட அந்தந்த படத்தில் நடித்த 7 பேர் 6 பேர் இவங்கெல்லாம் கூட இந்த மாதிரி மர்மமான முறையில் இறந்துருக்காங்க. இந்த படத்துக்கு பின்னாடி ஏதாச்சும் மர்மமான விஷயம் நடக்குதா, இந்த படம் வந்து கர்ஸ்டு மூவியாக மாற வாய்ப்பு இருக்கா அப்படின்றத நாம் போக போக தான் பார்க்க முடியும். இந்த படம் வந்து இதுக்கப்புறம் எடுப்பாங்களா, இல்லை எடுக்கும்போது இதே மாதிரி அசம்பாவிதம் தொடர்ந்து நடக்குமா அப்படின்றது கொஸ்டின் மார்க் தான். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். காந்தாரா 1 பார்த்தீங்கன்னா அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைவாழ் மக்களோட ஒரு பாரம்பரிய முறையை வந்து விவரிக்கிற மாதிரி தான் அந்த படமும் இருக்கும். இந்த படத்தோட முக்கியமான கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலைவாழ் மக்களோட முக்கிய தெய்வம், மலைவாழ் மக்களோட முக்கிய தெய்வமான பஞ்சுருளி அப்படின்ற தெய்வத்தோட கதையை தான் இவங்க படமாக எடுத்துட்டு இருக்காங்க. இந்த படத்துல வந்து இந்த தெய்வத்தோட சாபம் ஏதாச்சும் இருக்கா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த படத்தில் வந்து நிஜமாவே ஏதாச்சும் கர்ஸ் இருக்கா, இல்லை இது எல்லாமே கூட ஆக்சிடெண்ட்டாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமும் உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Until then, bye.